வணக்கம் சார்.
வணக்கம்மா.
லாஸ்ட் டைம் லைவ்ல சொல்லியிருந்தீங்க, எந்த விஷயம் நம்ம அந்த நமக்கு கன்னி பாவம் எந்த இதுவாக வருதோ அந்த விஷயத்துல நமக்கு திருஷ்டி படும் அப்படின்னு சொல்லிட்டு தெளிவாக விளக்கம் கொடுத்துருந்தீங்க.
ஓகே
இப்போ சில விஷயம் மட்டும் நம்ம சீக்ரெட்டாக வச்சா லைஃப்ல சக்ஸஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது ஒரு பாவம் இருக்குங்களா? அது ஃபர்ஸ்ட் மேஷம்லேருந்து மீனம் வரைக்கும் அது எப்படி ஜாதகத்தில் அப்ளை ஆகுதுன்றது கொஞ்சம் விளக்கமாக சொல்லிடுங்க சார்.
ஓகே அப்படிங்களா? ஓகே. இப்போ போன செஷன்ல பார்த்ததுக்கும் இந்த செஷன்ல நம்ம பேசுறதுக்கும் ஒற்றுமை இருக்க மாதிரி இருக்கும். ஆனா அதுக்கு வந்து சம்மந்தம் கிடையாது. ஏன் சம்மந்தம் கிடையாதுன்னா, போன செஷன்ல நம்ம வந்து என்ன பார்த்தோம்னா, எந்த பாவம் நம்ம லக்னத்துல இருந்து எந்த பாவம் திருஷ்டியை ஈர்க்கக்கூடிய பாவம்னு பார்த்தோம். ஓகேங்களா? ஸோ இப்போ அந்த பாவம் சார்ந்த விஷயத்தை பத்தி நம்ம வந்து ரொம்ப பெருமை பேசக்கூடாது, பிரகடனம் பண்ணக்கூடாதுன்னு போன இதுல பார்த்தோம். ஆனா இந்த எபிசோட்ல நம்ம பார்க்கறது அதை விட ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அது என்னன்னு கேட்டீங்கன்னா, போன எபிசோட்லயாச்சும் அதை பத்தி வெளியில பேசினா திருஷ்டி, பொறாமை, அது ஈர்க்கப்பட்டு அதனால அந்த பாவத்துக்கு பாவம் சார்ந்து பிரச்சனையை சந்திக்கிறது. ஆனா இன்னைக்கு நம்ம பேச போகக்கூடிய டாபிக் என்னன்னு பாத்தீங்கன்னா, அந்த பாவத்தை பத்தி நம்ம பேசணும்னாலே காரிய தடை தான். அதை பத்தி பேசணும்னாலே காரியம் இன்கம்ப்ளீட், காரியம் தாமதம், காரியம் தடை, இல்லைன்னா அந்த காரியமே கெட்டு போகுது. ஸோ இப்போ அப்படி ஒரு குறிப்பிட்ட பாவம் நம்ம லக்னத்துல இருந்து இருக்கு. இப்போ 12 வீடு இருக்கு இல்லையா, மேஷம்ல இருந்து மீனம் வரைக்கும். அதுல மிதுனம்ன்ற வீடு. ஸோ அந்த வீடு தான் வந்து காசிப்புக்கு சொந்தமான வீடு.
ஓ,
காசிப் அப்படின்னா உங்களுக்கே தெரியும், கிசு கிசு.
ஓகே.
கிசு கிசுவை சொல்லக்கூடிய பாவம் வந்து எதுன்னு பாத்தீங்கன்னா மிதுனம். ஓகே, இப்போ அதை விட ரொம்ப முக்கியமான விஷயம், ரகசியம் காக்கப்பட வேண்டிய பாவம் வந்து மிதுனம் நம்ம 12 வீடுகள்ல. சரி, இப்போ நான் சொன்ன உடனே மிதுன ராசி மிதுன லக்னக்காரங்கெல்லாம் வந்துடாதீங்க. 12 லக்னத்தை சேர்ந்தவங்களுக்கும் இப்ப நான் சொல்றேன், விட்டுருங்க. லக்னம் 12 லக்னத்தை சேர்ந்தவங்களுக்கும் இப்ப நான் வந்து சொல்றேன், மேஷம் முதல் மீனம் வரை. இப்ப அதுல வந்து எடுத்த உடனே ரொம்ப முக்கியமா ஃபர்ஸ்ட் ஆரம்பிக்கக்கூடிய பாவம் எது தெரியுங்களா? கும்பம். கும்பத்துல இருந்து நம்ம ஆரம்பிப்போம். ஏன் கும்பத்துல இருந்து நான் ஆரம்பிக்கிறேன் அப்படின்னா, கும்ப லக்னம்ன்றது ரொம்ப சுவாரஸ்யமான ஒரு லக்னம். ஓகேங்களா? இந்த கும்ப லக்னத்துல பிறந்தவங்களுக்கு மிதுனம் எந்த பாவமா வரும்? அஞ்சாம் பாவம் வரும் இல்லையா?
ஆமாம்.
ஓகே, அஞ்சாம் பாவம் எந்தெந்த விஷயத்துக்கெல்லாம் காரகத்துவம்? முதல்ல லவ்.
ஓகே.
ஓகேங்களா? லவ் ப்ரொபோஸ் பண்றது. அந்த லவ் ப்ரொபோஸ் ஆகி அது ஓகே ஆகிற ஸ்டேஜ்ல இருக்கும்ல, பையனோ பொண்ணோ எதிர்பாளரை லவ் பண்றாங்க, காதலிக்கிறாங்க.
ஆமாம்.
அந்த காதலை வந்து அப்படியே அடுத்த ஸ்டேஜுக்கு அப்படி நட்புல இருந்து காதலா டெவலப் ஆயிட்டு இருப்பாங்க. இல்ல இப்பதான் ப்ரொபோஸ் பண்ணிட்டு இருப்பாங்க, இல்ல ப்ரொபோஸ் பண்ணி இப்பதான் வீட்டுல பேசுறதுக்கு ஆரம்பிச்சிருப்பாங்க. அப்போ ஒண்ணு காதல்ல இருந்து திருமணம் வரைக்கும் அது டெவலப் ஆகணும், இல்லைன்னா ஃபர்ஸ்ட் நட்புல இருந்து காதல் வரைக்கும் அது டெவலப் ஆகணும். கரெக்டுங்களா?
ஆமாம்.
அப்ப கொஞ்சம் கவனிங்க, நீங்க யாரையாவது காதலிக்கிறீங்க, காதல் வயப்படுறீங்க, அந்த லவ் சக்சஸ் ஆகணும் அப்படின்ற எண்ணம். முதல்ல அந்த லவ் கல்யாணத்துல முடியணும் முடியலன்றது வேற, முதல்ல லவ் ஓகே ஆகணும்ல.
ஆமாம்.
அப்படின்ற எண்ணம் இருந்துச்சுன்னா அந்த லவ்வை பத்தி வெளியில டிஸ்கஸ் பண்ணக்கூடாது, பேசக்கூடாது.
ஓ.
ஓகேங்களா? சொல்லலாம். எப்ப சொல்லலாம் அப்படின்னா, எல்லாத்தையும் நீங்க அந்த காதலை வெற்றிகரமா உங்க வீட்லயே சொல்லிட்டீங்க, இல்ல அந்த சம்மந்தப்பட்ட நீங்க பெண்ணா இருக்கும் பட்சத்தில் அந்த ஆண் கிட்டயோ அந்த பெண் கிட்டயோ சொல்லி அவங்களோட சம்மதத்தை வாங்கிட்டீங்க, நீங்க காதலர்கள் ஆயிட்டீங்க, அதுக்கப்புறம் வீட்டுல நீங்க அதை பத்தி பேசிட்டீங்க, பேசி அவங்களுக்கும் பரஸ்பர சம்மதம் அப்படின்ற பட்சத்துல சக்சஸ் பண்ணிட்டீங்க, ஒரு லெவலுக்கு நீங்க ஸ்டேஜுக்கு நீங்க சக்சஸ் பண்ணிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் அதை அறிவிக்கலாம். அது வரைக்கும் நீங்க லவ் ரிலேஷன்ஷிப்ல இருக்கிறது, லவ் கமிட்மெண்ட்ல இருக்கிறது, இல்ல நீங்க லவ் பண்ண போறது, ப்ரப்போஸ் பண்ண போறது, அந்த தகவலை வெளியில பேசக்கூடாது, பேசவே கூடாது.
ஓகே.
சரி, அப்ப நீங்க எல்லாரோட மைண்ட் வாய்ஸும் கேக்குது, சார் பேசுனா என்ன சார் ஆகும்? புட்டுக்கோன்னு அர்த்தம், அடுத்த ஸ்டேஜ்க்கு போகாதுன்னு அர்த்தம், செயல்படாதுன்னு அர்த்தம். என்னவா தெரியுமா மாறும்? அது காசிப்பா மாறும், பேசு பொருளாக மாறும், கிசு கிசுவா மாறும், ஒண்ணுமே இருக்காது, சாதாரண விஷயம்.
ஓ.
ஏமா லவ் வீட்டுக்கு வீடு எல்லாம் நடக்கிறது தானே.
ஆமா.
ஆமா, இப்ப வந்து லவ் மேரேஜ் பண்ணாதவங்களே இல்லையா என்ன, இல்ல காதலிக்காதவங்களே இல்லையா என்ன? அதெல்லாம் வந்து மக்கள் மனுஷன் தோன்ற காலத்துல இருந்து இருக்குது. ஆனா மத்தவங்களுக்கு அது அவ்வளவு காம்ப்ளிகேட்டட் கிடையாது. ஒரு கும்ப லக்னத்துல பிறந்திருப்பாங்க பாருங்க, அவங்கதான் நான் ஏன்பா நான் லவ் பண்ணவங்களுக்கு பொறுக்கலையா அப்படின்ற மாதிரி இப்பதான் ஆரம்பிச்சிருப்பாங்க. அதை பத்தி ஒரு ஃப்ரெண்டு ரெண்டு ஃப்ரெண்டு கிட்ட தான் பேசியிருப்பாங்க. இந்த மிதுனத்துக்கான டெம்ப்ளேட் என்னன்னு தெரியுங்களா? அந்த வடிவேல் வந்து சொல்றது தெரியுமா, கணபதி ஏறு கணபதி ஏறுன்னு ஒருத்தர் இருந்தாரு அப்படின்னு சொல்லிட்டு அவரை பத்தின பிளாஷ்பேக் சொல்லும் போது அடுத்த நாள் வந்து அர்ஜுன் அதுல எல்லாருக்கிட்டையும் ஊர் பூரா பரப்பிருப்பாரு பாத்தீங்களா?
ம்.
அந்த விஷயம் தான் மிதுன பாவம். சோ கும்ப லக்னத்துல பிறந்தவங்க அவங்க லவ் லைஃபை பத்தி அதை சக்சஸ் ஆகுற வரைக்கும் வெளியில பேசக்கூடாது. ஆனதுக்கு அப்புறமாக அதை வெளியில் பிரகடனப்படுத்த. ஓகேங்களா? ஓகே.
ஓகே.
இப்போ அதே விஷயத்த நம்ம வந்து இன்னொரு வீட்டுக்கு நம்ம வந்து அப்ளை பண்ணுவோம். ஏன்னா இன்னொரு வீட்டுக்கு நம்ம அப்ளை பண்ணுவோம்னா, லவ்வுக்கே எப்படின்னு சொல்லிட்டீங்க சார், அப்ப கல்யாணத்துக்கு அப்படின்னா அதுக்குன்னு ஒரு வீடு இருக்குது. என்ன வீடு தெரியுங்களா? தனுசுன்னு ஒரு வீடு. இதை பார்த்துருக்கவங்க எத்தனை பேர் தனுசு லக்னத்துல பிறந்திருப்பீங்க? ராசி கூட விட்டுருங்க, தனுசு லக்னத்துல நிறைய பேர் பிறந்திருப்பீங்கல்ல. இப்ப நான் சொல்ற இந்த ரூல் வந்து ராசிக்கு ஒரு 50% மட்டும் எடுத்துங்க, லக்னம் தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒருத்தர் தனுசு லக்னத்துல பிறந்திருக்காருமா, தனுசு லக்னத்துக்கு மிதுனம் எந்த பாவம்?
7ஆம் பாவம்.
ஏழாம் பாவம். ஏழாம் பாவம் என்னது? திருமணம். ஓகேங்களா? ரொம்ப சிம்பிள். கல்யாணத்துக்கு இப்பதான் மேட்ரிமோனியில பதிவு பண்றீங்க, மாப்பிள்ளை தேட ஆரம்பிச்சிருக்கிறீங்க, பொண்ணு தேட ஆரம்பிச்சிருக்கிறீங்க. அப்படி இல்லைன்னா லவ் உங்க வரைக்கும் ஓகே ஆயிடுச்சு. இப்பதான் நீங்க வீட்டுல பேசி கல்யாணம்ன்ற ஒரு சம்மதத்தை நீங்க வாங்க போறீங்க. அதாவது காதலை நீங்க திருமணமாக மாற்ற போறீங்க. ஓகேங்களா? அந்த ப்ராசஸ் வெற்றிகரமாக முடியும் வரை நீங்க கமிட் ஆக போறீங்க, அபிஷியலா நீங்க கல்யாணம் பண்ணிக்க போறீங்க அப்படின்றத வெளி உலகத்துக்கு அறிவிக்க கூடாது.
அது இன்ஸ்டாகிராம்ல போடுறதா இருந்தாலும் சரி, மற்றவங்களுக்கு ஷேர் பண்றதா இருந்தாலும் சரி, அதை பண்ணவே கூடாது. அதுக்கு ஒரு சிறந்த எக்ஸாம்பிள் நான் சொல்றேன். ஒரு தனுசு லக்னக்காரர் இருக்கிறாரு. அவரோ இல்ல அவரை பெற்ற அப்பாவோ அம்மாவோ அவருடைய சொந்தக்காரரோ அவர் சார்பில் அவருக்கு கல்யாணம் நிச்சயமாயிருக்கு. பத்திரிக்கை பத்திரிக்கைன்னு ஒண்ணு வைப்பாங்கல்ல, ஓகேங்களா?
ஆமா.
பத்திரிக்கைனாலே ஊரை கூட்டுறதுதான். ஓகே. ஆனா அந்த பத்திரிக்கை வைக்கிறது எப்படி தெரியுமா இருக்கணும்? ஒரு தனுசு லக்னத்தை சேர்ந்தவங்களுக்கு கல்யாணம் நடக்குதுன்னா பத்திரிக்கை அவங்க சார்பா ஒருத்தர் பத்திரிக்கை எடுத்துட்டு போறாங்க அப்படின்னா யாருக்கு எடுத்துட்டு போறாங்களோ, அதாவது யார் வீட்டுக்கு அந்த பத்திரிக்கை கொண்டு போறாங்களோ அவங்களுக்கு மட்டும்தான் தெரியணும் இவருக்கு கல்யாணம் அப்படின்றது. இந்த தெருவுல போறவங்க வரவங்க சும்மா ஹாய் பைன்னு சொல்றாங்க இருக்கு இல்லையா, அவங்க கிட்ட தான் தம்மட்டம் பண்ணிக்கூடாது. நான் பத்திரிக்கை கொண்டு போறேன், பொண்ணு கல்யாணம் பையனை கல்யாணம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த தனுசு லக்னத்துக்கு கல்யாணம் ஃபிக்ஸ் ஆகும் பொழுது நீங்க யாரை திருமணத்துக்கு கூப்பிடுறீங்களோ அவங்களுக்கு மட்டும் தெரிஞ்சா போதும்.
ஓகே.
மத்தவங்களுக்கு அப்படி ஒரு சம்பவம் நடக்குதுன்னு தெரியணும்னு அவசியமே கிடையாது, ஒரு அவசியமும் கிடையாது.
ஓகே.
அதுக்கு சிறந்த உதாரணம் எதுன்னு சொல்லட்டுமா? அதுக்கு சிறந்த உதாரணம் உங்க கண்ணு முன்னாடி நானே இருக்கேன். ஓகேங்களா? நானே தனுசு லக்னம் தான். எனக்கு நான் யாருக்கு பத்திரிக்கை கொடுக்க போறேனோ அவங்களுக்கு மட்டும்தான் தெரியும் எனக்கு திருமணம். அப்படி பார்த்தா நம்மளுடைய மாணவர்கள் பல ஆயிரக்கணக்கான மக்கள் இருக்காங்க. யாருக்குமே நமக்கு வந்து திருமணம் இந்த தேதியில நடக்க போகுது அப்படின்றது முன்னாடி தெரியவே தெரியாது. ஓகேங்களா? சோ இதுதான் வந்து அந்த டிக்னிட்டியை மெயின்டைன் பண்றது ஒண்ணு. சரி, இப்ப ரொம்ப அடுத்து முக்கியமான ஒரு பாவத்துக்கு வருவோம். என்ன பாவம்னா மகரம்னு ஒரு பாவம் இருக்கு இல்லையா? மகர லக்னம். இப்போ ஒருத்தர் வந்து மகர லக்னத்துல பிறந்திருக்கிறாங்க அப்படின்னு வச்சுங்க. அப்ப அந்த மகர லக்னத்துல பிறந்தவங்களுக்கு மிதுனம் எத்தனாவது பாவம்?
6ஆம் பாவம்.
ஆறாம் பாவம். ஆறாம் பாவம்ன்றது என்ன ஸ்தானம்? உத்தியோக ஸ்தானம். ஓகேங்களா? சோ உத்தியோகம்னா என்ன? வேலை தேடுவீங்க, வேலைக்காக எக்ஸாம் எழுதுவீங்கல்ல, போட்டி தேர்வுகள் எழுதுவீங்கல்ல.
ஆமா.
ஓகே, இன்டர்வியூல இப்பதான் first level interview, telephone interview success பண்ணிருப்பீங்க, ஃபர்ஸ்ட் ரவுண்டு செலக்ட் ஆயிருப்பீங்க, செகண்ட் ரவுண்டுக்கு கூப்பிடுவாங்க, அல்லது செகண்ட் ரவுண்டு செலக்ட் ஆயிருப்பீங்க, தேர்ட் ரவுண்டு கூப்பிடுவாங்க. ஆமா, ஓகே.
ம்.
ஆறாம் பாவம்ன்றது இப்போ உத்தியோகம். சோ மகர லக்னத்துல பிறந்தவங்க தான் வந்து இன்டர்வியூல செலக்ட் ஆயிட்டேன், அடுத்த ரவுண்டு ஃபைனல் ரவுண்ட் இருக்குது, இல்ல போட்டி தேர்வுல செலக்ட் ஆயிட்டேன், இன்னும் ஒரே ஒரு இன்டர்வியூ, அந்த ஒரு இன்டர்வியூ மட்டும் நான் கிளியர் பண்ணிட்டேன்னா அதுக்கப்புறம் எனக்கு 50,000 ரூபாய்க்கு வேலை, 30,000 ரூபாய்க்கு வேலை, அவ்வளவு பெரிய உத்தியோகம் எனக்காக காத்துட்டு இருக்கு அப்படின்ற விஷயத்தை வெளியில் பேசக்கூடாது. எதுவரை பேசக்கூடாது அப்படின்னா அந்த வேலை கிடைச்சு ஜாயினிங் ஆர்டர் வாங்கி நீங்க ஆபீஸுக்கு போய் உட்கார வரைக்கும் நீங்க பேசக்கூடாது. வேலையில சேர்ந்துட்டு ஆபீஸ்லயும் ஜாயின் பண்ணிட்டு நீங்க தாராளமா பேசலாம்.
ஓகே.
ஓகேங்களா? இதுதான் மகர லக்னத்துக்கும் மிதுனத்துக்குமான தொடர்பு. ஓகேங்களா? இப்ப நம்ம வந்து 3 வீடு பத்தி பேசணும். ஓகே, அடுத்து நாலாவது வீடு.
ரொம்ப முக்கியமான வீடு என்னன்னா மீனம். இந்த மீன வீட்டுக்கு மிதுனம் வந்து எந்த பாவம்?
4ஆம் பாவம்.
நான்காம் பாவம். நாலாம் பாவம்ன்றது என்னதுமா? சொத்து, வீடு, மனை, வாகனம், சொத்து, சுகம், வண்டி வாங்குறது, கார் வாங்குறது, ஏன் செயின் வாங்குறது, நமக்குன்னு ஒரு பொருள் அசெட் வாங்குறோம்ல, அது எல்லாமே நாலாம் பாவம் தான்.
வீடு, வாகனம். ஆமா.
ஒண்ணு படிப்பு நாலாம் பாவம். இப்போ ஒரு ஸ்கூல்ல போய் சேர போறேன், ஒரு யூனிவர்சிட்டியில போய் சேர போறேன், ஏதோ ஒரு இடத்துக்கு போய் படிக்க போறேன், இந்த டிகிரி நான் படிக்க போறேன், அந்த மாதிரி இது எதை பத்தியுமே அந்த நாலாம் பாவம் சார்ந்த சொத்து வாங்குறதா இருந்தாலும் சரி, வண்டி, மனை, வாகனம் வாங்குறதா இருந்தாலும் சரி, அது எதை வாங்குறதா இருந்தாலும் சரி, வாங்குறதுக்கு முன்னாடி படிப்பு போய் அந்த கல்லூரியில அந்த படிப்புல சேர்றதுக்கு முன்னாடி, சீட்டு கிடைக்கிறதுக்கு முன்னாடி அதை பற்றி வெளியில் பேசவே கூடாது. பேசலாம், எப்ப பேசலாம்னா கிடைச்சதுக்கு அப்புறம் பேசலாம். ஆனா போன எபிசோட்ல நம்ம என்ன பார்த்தோம்? பெருமை பேசுறதை பத்தி பார்த்தோம். ஆனா இந்து வந்து என்னன்னா கிடைக்கிறதுக்கு முன்னாடி அதை பத்தி பேசக்கூடாது.
ஓகே.
ஓகேங்களா? மகர லக்னம் பார்த்தோம் இல்லையா, நம்ம உத்தியோகத்தை பத்தி பேசணும் இல்லையா? மகரத்துக்கு மிதுனம் ஆறாம் பாவம். அந்த ஆறாம் பாவம் வெறும் உத்தியோகம் மட்டுமா இல்ல கடனுமா?
கடன் ஒண்ணு.
மகர லக்னத்தை சேர்ந்தவங்க யாராச்சும் லோன் அப்ளை பண்றீங்க அப்படின்னா அந்த லோன் சாங்ஷன் ஆகிற வரைக்கும் நான் இந்த மாதிரி ஹவுசிங் லோன் அப்ளை பண்ணியிருக்கேன், நான் வந்து பர்சனல் லோன் அப்ளை பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அதை பத்தி வெளியில பேசக்கூடாது. பேசுனா அதுக்கப்புறம் அந்த காரியம் தடைபடுதுன்னு அர்த்தம்.
ஓகே.
ஓகே, இதே வந்து ஒரு விருச்சிக லக்னத்துல ஒருத்தர் பிறந்திருக்காரு அப்படின்னு வச்சுங்க. விருச்சிக லக்னத்துக்கு மிதுனம் எத்தனாவது பாவம்?
7.
எட்டாவது பாவம். விருச்சிக லக்னத்துக்கு மிதுனம் எட்டாவது பாவம்.
8ஆம் பாவம்.
எட்டாம் பாவம்ன்றது என்னது? நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். இந்த மியூச்சுவல் ஃபண்ட்ல எல்லாம் இன்வெஸ்ட் பண்ணுவாங்கல்ல, இன்சூரன்ஸ்ல இன்வெஸ்ட் பண்ணுவாங்கல்ல, லைஃப் இன்சூரன்ஸ்ல இன்வெஸ்ட் பண்ணுவாங்கல்ல, ஓகே, ரிட்டையர்மெண்ட் பெனிஃபிட், பிஎஃப், இதெல்லாம் எட்டாம் பாவம். ஓகேங்களா? இதெல்லாம் கைக்கு வந்து சேரும் வரையில் இன்சூரன்ஸ் கட்டிட்டே இருக்கீங்க. இன்னும் ஒரு 2 வருஷம் கட்டினா அதுக்கப்புறம் உங்களுக்கு ஒரு பெரிய அமௌண்ட் வரப்போகுது. அப்புறம் அதே மாதிரி பிஎஃப், அதே மாதிரி பென்ஷன் இப்போ ப்ராசஸிங்ல இருக்கு அப்படின்னா அது முடியற வரைக்கும் அதை பத்தி பேசக்கூடாது. அது முடியற வரைக்கும் அதை பத்தி யாருக்கிட்டையும் டிஸ்கஸ் பண்ணக்கூடாது. முடிஞ்சதுக்கு அப்புறமா வெற்றிகரமா முடிஞ்சதுன்னு தாராளமா நீங்க அறிவிச்சுக்கலாம். ஓகேங்களா? சோ இப்ப இதுதான் வந்து அந்த விருச்சிகத்துக்கும் மிதுனத்துக்குமான தொடர்பு.
ஓகே.
Okay, right. அதே மாதிரி துலா லக்னம். துலா லக்னத்துக்கு வருவோம். துலா லக்னம்ல எப்படின்னா அதுக்கு வந்து மிதுனம் எத்தனாவது பாவம்னா ஒன்பதாம் பாவம். ஒன்பதாம் பாவம்ன்றது வெளிநாட்டு பிரயாணம், தொலை தூர பிரயாணம், வெளி மாநில பயணம். இந்தியாவுக்குள்ள எங்க போனீங்கன்னாலும், அதாவது தொலை தூரமா எங்க போனீங்கன்னாலும் இந்த ஒன்பதாம் பாவம். வெளிநாட்டுக்கு பிரயாணமா ரீதியாக பிரயாண காரணமாக போனீங்கன்னாலும் அது ஒன்பதாம் பாவம். ஓகேங்களா? வெளிநாட்டு பிரயாணம், உயர்கல்வி, ஹையர் எஜுகேஷன், இது வந்து ஒன்பதாம் பாவம். துலா லக்னத்தை சேர்ந்தவங்க இந்த ஒன்பதாம் பாவம் சார்ந்த ஒரு ட்ரிப்பு பிளான் பண்றீங்க, ஒரு கும்பலா ஒரு ஏதோ ஒரு ஆன்மீக பயணமே நீங்க போறீங்கப்பா, நல்லா இந்தியா டூரே போறீங்க, வேர்ல்டு டூரே போறீங்க, நல்லா ஜாலியா என்ஜாய் பண்றதுக்காக நீங்க வந்து ஒரு ட்ரிப்பு பிளான் பண்றீங்க. துலா லக்னத்துல பிறந்தவங்க அந்த ட்ரிப்பு எக்ஸிக்யூட் ஆகி கரெக்டா எல்லாத்துக்கும் டிக்கெட் புக் ஆகி அல்லது டிராவல்ஸ் புக் ஆகி கரெக்டா நீங்க அப்படி போயிட்டு வந்ததுக்கு அப்புறம் நீங்க மத்தவங்களுக்கு ஷேர் பண்ணலாம், தம்பட்டம் அடிக்கலாம். ஆனா அது நடந்து முடியிற வரைக்கும் நீங்க யாருக்கும் ஷேர் பண்ணக்கூடாது. அதே மாதிரிதான் உயர்கல்வி, அதே மாதிரிதான் வெளிநாட்டு பயணமும்.
ஓகே.
ஓகேங்களா? சோ இந்த மாதிரி நீங்க எல்லா லக்னத்தையும் நீங்க போட்டுக்கலாம். அப்போ இதுவே அப்படின்னா கன்னி லக்னம் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. கன்னி லக்னத்துக்கு மிதுனம் எந்த பாவமா வரும்னா 10ஆம் பாவம்.
ஆமா.
10ஆம் பாவம்ன்றது என்னதுமா?
தொழில்.
தொழில். தொழிலை பத்தியே வெளியே பேச முடியாது. அவரோட தொழில் இருக்குல்ல, ஏதோ ஒரு ப்ராஜெக்ட் எடுத்திருப்பாரு. அந்த ப்ராஜெக்டை வந்து செஞ்சு முடிச்சா ஒரு ஒரு 50 லட்சம் கிடைக்க போகுது. அந்த மாதிரி ஒரு ப்ராஜெக்ட், ஒரு பெரிய ப்ராஜெக்ட் அசைன் ஆயிருக்கும் இவங்களுக்கு. அந்த ப்ராஜெக்டை முடிச்சிட்டாங்கன்னா அதுக்கப்புறம் ஆஃபீஸ் இவங்களுடைய பதவி வேற லெவலுக்கு போகும். இல்ல சொந்த பிசினஸ் ஒரு பெரிய ஆர்டர் எடுக்கிறாங்க, அந்த ஆர்டரை முடிச்சு கொடுத்தா இவங்களுடைய பிசினஸ் அடுத்த படிநிலைக்கு போகும். அந்த மாதிரி இவங்களுடைய பிசினஸ் வியாபாரம் ஒரு மைல் கல்ல இருந்து இன்னொரு அடுத்த படிநிலை, அடுத்த மைல் கல்லுக்கு நவர போகுது. அந்த மாதிரி ஒரு டைம்ல அதை பற்றி வெளியில் பேசக்கூடாது. பேசினால் அந்த காரியம் தடைபடும்.
ஓ!
ஓகேங்களா?
ஓகே.
சோ நம்ம லக்னத்துல இருந்து மிதுனம் எந்தெந்த பாவமா வருதோ அந்த பாவத்தை பத்தி அந்த காரியம் முடியிற வரைக்கும் வெளியில பேசக்கூடாது. ஆனா இதை பார்க்கும்பொழுது எல்லாருக்கும் ஒரு டவுட் வரும். என்ன டவுட் வரும்னா, சார் ஒரு விஷயத்தை செய்யலாமா வேணாமான்னு நம்ம ஃப்ரெண்ட்ஸ் கிட்டயோ நம்ம ஃபேமிலி மெம்பர்ஸ் கிட்டயோ நமக்கு தெரிஞ்சவங்ககிட்டயோ டிஸ்கஸ் பண்றோம்ல, அப்படி பார்த்தா அதுவும் வெளியே சொல்றதுதான், அது தப்பா அப்படின்னு கேட்பீங்க. அது தப்பு கிடையாது. ஒரு விஷயம் செய்யலாமா வேணாமான்னு டிஸ்கஸ் பண்றது தப்பு கிடையாது.
ஓகே.
ஆனா செய்யணும்னு முடிவு பண்ணதுக்கு அப்புறமா அந்த முயற்சியில இறங்குறீங்க பாருங்க, இறங்கும் பொழுது அதை பற்றி வெளியில் பேசக்கூடாது.
செய்ய போறோம்னு சொல்றது. ஓகே. ஓ!
அவ்வளவேதான் விஷயம். சிம்ம லக்னம் இருக்கீங்கம்மா. சிம்ம லக்னம் அப்படின்றதுக்கு மிதுனம் வந்து எத்தனாவது பாவம்?
11ஆம் பாவம்.
11ஆம் பாவம். 11ஆம் பாவம்ன்றது என்னது? மூத்த சகோதரருக்காக நீங்க செய்ய போற காரியம், மூத்த சகோதரர் சொல்லி நீங்க செய்ய போற காரியம். ஓகேங்களா? அப்புறம் வந்து சித்தப்பா சம்பந்தப்பட்டு உங்களுக்கு சித்தப்பாவுக்கு ஏதாச்சும் டீலிங் இருக்குது, பிசினஸ் டீல் இருக்குன்னா அது சார்ந்து நீங்க செய்யக்கூடிய விஷயம், நண்பர்களுக்காக நீங்க செய்யக்கூடிய விஷயம், அல்லது நண்பர்கள் மூலியமா உங்களுக்கு கிடைக்கக்கூடிய லாபம், இது சம்பந்தப்பட்ட எந்த ஒர்க்கும் அது முடிகிற வரைக்கும் நீங்க அதை பத்தி வெளியே பேசவே கூடாது. ஏன்னா 11ஆம் பாவம் லாபம்ன்றது என்னன்னு தெரியுங்களா? வெறும் தொழில் மூலியமா வர்றது மட்டும் கிடையாது. அன்அபிஷியலா உங்களுக்கு ஏதாச்சும் ஒரு ப்ராஃபிட் வருதுன்னு வச்சுங்க, நீங்க எக்ஸ்ட்ராவா ஒரு விஷயம் பண்ணி கொடுக்குறீங்க, அந்த விஷயம் உங்களுடைய ரெகுலர் ஒர்க் கிடையாது. ஆனா அந்த விஷயம் நீங்க பண்றது மூலியமா உங்களுக்கு ஒரு லாபம் கிடைக்குதுல்ல, அதை கிடைக்கிற வரைக்கும் அதை பத்தி வெளியே பேசக்கூடாது.
ஆமா. ஓகே.
இவ்வளவு ஏன், லாட்டரி டிக்கெட்டை வாங்கினா கூட அதை பத்தி வெளியில பேசக்கூடாது. இதுதான் சிம்ம லக்னம்.
ஓகே.
ஓகேங்களா? ஒண்ணு. அடுத்து கடக லக்னத்துக்கு வருவோம். நீங்களே சொல்லுங்க, கடக லக்னத்துக்கு மிதுனம் எந்த பாவம்?
12ஆம் பாவம்.
12ஆம் பாவம். 12ஆம் பாவம்ன்றது வெறும் வெளிநாட்டு பிரயாணம் மட்டும் கிடையாது, வெளிநாட்டிலேயே கிரீன் கார்டு வாங்கி செட்டில் ஆகுறது.
கரெக்ட் தானே?
ஓகே.
ஓகே. இப்ப நிறைய பேர் வந்து ஃபாரின், ஆஸ்திரேலியா, அப்புறம் இத்தாலி, ஸ்பெயின், கனடா, அந்த மாதிரி எத்தனையோ நாட்டுல, மெக்சிகோ, அந்த மாதிரி ஜெர்மனி, இந்த மாதிரி பல நாட்டுல வந்து நீங்க வந்து சிட்டிசன்ஷிப் அப்ளை பண்ணி வச்சிருப்பீங்க. வேலைக்கு போயிட்டு வந்திருப்பீங்க. உங்களுக்கு இந்தியாவில் இருக்க விருப்பம் இல்லை, நம்ம உங்களுக்கு அந்த நாடே பிடிக்குது, அந்த நாட்டிலேயே போயிட்டு அந்த நாட்டுடைய கிரீன் கார்டே வாங்கி குடியுரிமை வாங்கி அங்கேயே செட்டில் ஆகலான்ற எண்ணம் இருக்கும். அப்படி எண்ணம் இருக்கிறவங்கள கடக லக்னத்தை சேர்ந்தவங்க பல பேர் இருப்பீங்க. மற்ற லக்னத்தை விட்டுருங்க. ஆனா இந்த கடக லக்னத்தை சேர்ந்தவர்கள் அந்த கிரீன் கார்டு, அந்த குடியுரிமை ப்ராசஸ் இருக்குல்ல, ரெஜிஸ்ட்ரேஷன் ப்ராசஸ் இருக்குல்ல, அது சக்சஸ்ஃபுல்லா முடியிற வரைக்கும் அதை பத்தி வெளியே பேசக்கூடாது.
ஓ.
ஒண்ணு. அப்புறமா இன்கம் டேக்ஸ் ஃபைல் பண்றது 12ஆம் பாவம். ஓகேங்களா?
Okay.
Income tax accounts file பண்றது 12ஆம் பாவம். அக்கௌண்ட்ஸ் ஃபைல் பண்ணி முடிக்கிற வரைக்கும் அதை பத்தி வெளியே பேசக்கூடாது.
ஓகே.
ஒண்ணு. அதுக்கப்புறமா ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆகுதுன்னு இருக்குல்ல, உங்களுக்கு ஏதோ ஒரு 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 கோளாறு இருக்கு, ஒரு உறுப்பு சம்பந்தப்பட்ட ஆரோக்கிய குறைபாடு இருக்குது, அதுக்காக நீங்க வந்து ஏதாச்சும் ஒரு அறுவை சிகிச்சை பண்ண போறீங்க, இனிமே தான் பண்ண போறீங்க. டாக்டர் சொல்லிட்டாரு இந்த மாதிரி ஆப்ரேஷன் பண்ணணும், பண்ணாதான் இது சரியாகும், இது ஒரு கட்டி மாதிரி இருக்கு, ஆப்ரேட் பண்ணி எடுக்கணும்னு சொல்லிட்டாங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அதை செய்யலாமா வேண்டாமான்னு நீங்க டிஸ்கஸ் பண்றது நியாயம், நிறைய பேர்கிட்ட டிஸ்கஸ் பண்ணலாம். ஆனா ஒன்ஸ் நீங்க செய்யணும்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா அந்த குறிப்பிட்ட மருத்துவம் சக்சஸ்ஃபுல்லா முடியிற வரைக்கும் நீங்க அதை பத்தி வெளியே பேசக்கூடாது.
ஓ.
யாரு? கடக லக்னத்தை சேர்ந்தவங்க.
ஓகே.
ஓகே. அடுத்து ரிஷபம். ரிஷப லக்னத்தை சேர்ந்தவங்க எவ்வளவு கொடுத்து வைத்தவர்கள் தெரியுமா? அவர்களால அவங்க ஈட்டுற காசு இருக்கு பாருங்க, அதை பத்தியே வெளியில பேச முடியாது. ஒண்ணு இல்லைம்மா, ஒரு வீடு, ஒரு கடை கட்டி அந்த கடையில இருந்து வாடகை வருது. ஒரு வீடு கட்டி அந்த வீட்டை வாடகைக்கு விடுறாங்க.
ஓகே.
ஒரு காம்ப்ளெக்ஸ் வாங்குறாங்க, வாங்க போறாங்க. எதுக்காக? உபரி வருமானத்தை பெருக்கிறதுக்காக, அவங்களோட கல்லாவை பெருக்கிறதுக்காக.
ஓகே.
ஏதாச்சும் ஒரு விஷயத்துல பண்ண போறாங்க, பிக்சட்ல போட போறாங்க, பேங்க்ல பிக்சட் டெபாசிட்ல போட போறாங்க, போஸ்ட் ஆபீஸ் ஸ்கீம்ல போட போறாங்க, சிறு சேமிப்பு பண்ண போறாங்க, ஏதோ ஒண்ணு பண்ண போறாங்க. இதெல்லாம் எதுக்கு பண்றோம்? உபரி வருமானம், ஒரு பாசிவ் இன்கம் கிரியேட் பண்றதுக்காக. கரெக்ட்டுங்களா?
ஆமா.
இந்த எந்த ப்ராசஸ பத்தியும் வெற்றிகரமாக அதை முடிக்கும் வரை ரிஷப லக்னம் வெளியில் சொல்லக்கூடாது.
ஓகே.
ஏன்னா மிதுனம் எந்த பாவம்? ரெண்டாம் பாவம்.
2ஆம் பாவம்.
ஓகேங்களா? முடிஞ்ச வரைக்கும் ஏற்கனவே ரிஷப லக்னம் கொஞ்சம் யோசிச்சு தான் பேசுவாங்க. அதுவும் இந்த காசை பத்தி, இந்த இன்கம் பத்தி அவங்க பேசவே முடியாது. ஓகே. அடுத்து மேஷ லக்னம். மேஷ லக்னத்துக்கு மிதுனம் எந்த பாவம்?
3ஆம் பாவம்.
மூன்றாம் பாவம். மூன்றாம் பாவம் எந்தெந்த ஸ்தானத்துக்குலாம் வரும்? மாமனார் சம்பந்தப்பட்டது, இளைய சகோதரர் சம்பந்தப்பட்டது, நெருங்கிய நண்பர் சம்பந்தப்பட்டது, அக்கம் பக்கத்து வீட்டுக்காரங்க சம்பந்தப்பட்டது, இதெல்லாம் மூன்றாம் பாவமா?
இளைய சகோதரர். ஆமா.
இந்த சம்பந்தப்பட்ட குடுக்கல் வாங்கல், அது பணமா இருந்தாலும் சரி, பொருளா இருந்தாலும் சரி, வியாபாரமா இருந்தாலும் சரி, அக்ரிமெண்டா இருந்தாலும் சரி, எதா இருந்தாலும் அது வெற்றிகரமாக முடியும் வரை அதை பற்றி வெளியில் பேசக்கூடாது.
ஓ.
ஓகேங்களா?
ஓகே.
இவ்வளோ வீடு சொன்னோம்ல, இந்த அனைத்து வீடுகள்லையுமே மிகவும் கொடுத்து வைத்தவர் யாருன்னா மிதுன லக்னத்தை சேர்ந்தவர்கள் தான். ஓகே, ஏன்னா லக்னமே மிதுனம். சார் அப்ப நான் லக்னமே மிதுனம் மேடம்.
ஓகே.
உங்களை பத்தியே பேசாதீங்க. நீங்க எந்த காரியத்தை செய்ய போறீங்க, எந்த காரியத்தை நீங்க செய்ய போறீங்கன்னாலும் ஒண்ணு இல்ல, ஒரு மிதுன லக்னத்தை சேர்ந்தவங்க உடல் எடை ஜாஸ்தியா இருக்கிறீங்க அப்படின்னு வச்சுக்கோங்க. ஜஸ்ட் ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன். மிதுன லக்னத்துல சேர்ந்தவங்கள குண்டா பல பேர் இருப்பீங்க, பல ஆயிரம் பேர் பல லட்சம் பேர் இருப்பீங்க. டிவில நிறைய ப்ரோக்ராம் பாக்குறீங்க, ஃபிட்னஸ் சென்டருக்கு போகணும்னு நினைக்கிறீங்க. எதுக்காக போகணும்னு நினைக்கிறீங்க? உங்களுடைய உடல் எடையை குறைப்பதற்காக. கரெக்டு தானே? அமைதியா என்ன பண்ணுங்க, ஃபிட்னஸ் சென்டருக்கு போங்க. போயிட்டு சொல்ற டயட் எல்லாம் ஃபாலோ பண்ணிக்கங்க, உடல் எடையை குறைச்சிக்குங்க, இதெல்லாம் பண்ணுங்க. எப்ப தெரியுமா அதை சொல்லணும்? உடல் எடையெல்லாம் குறைச்சதுக்கு அப்புறமா உங்க போட்டோ எடுத்து இன்ஸ்டால போடுங்க, காட்டுங்க. ஆனா அந்த ப்ராசஸ் ஒண்ணு இருக்கு பாருங்க, அது நடக்கும் பொழுது அல்லது அது நடப்பதற்கு முன்பாக சில பேர் பீட்டர் விட்டுட்டு தெரிவாங்க, நான் போக போறேன், ஃபுல் டயட் இருக்க போறேன், என்னுடைய உடம்பை எப்படி கட்டுக்கோப்பா குறைக்க போறேன் பாரு அப்படின்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா? அந்த மாதிரி அந்த வேலையை செய்ய ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி சொல்லக்கூடாது.
ஓகே.
நான் ஜிம்ன்றது ஜஸ்ட் ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்றேன். அதாவது தன்னுடைய பர்சனாலிட்டி டெவலப்மெண்ட்டுக்காக, தன்னை சுய முன்னேற்றம், தன்னுடைய உடலை மனதை பலப்படுத்திக் கொள்வதற்காக செய்யக்கூடிய விஷயம் இருக்குல்ல, அதை எதை பற்றியுமே அவர்கள் வெளியில் பேச முடியாது.
ஆமா. ஓகே.
ஏதாவது சந்தேகங்கள் இருக்கா? இருக்குதுன்னா கேட்கலாம். ஸோ
நட்பு, பகை சமம். அத பத்தி உங்களோட டிஎன்ஏ அஸ்ட்ராலஜில உங்களோட கதை வடிவில சொல்லுங்க அப்படின்னு சொல்லி ஒருத்தர் கேட்டிருக்காரு.
என்னுடைய கதை வடிவில் சொல்லணுமா? ஓகே, அதுக்கு நம்ம வந்து காரகத்துவங்கள் பத்தி நிறைய பேசணும். காரகத்துவங்கள் பத்தி பேசணும்னா ரொம்ப சிம்பிள். இப்போ நீங்க வந்து நல்லா பாருங்க, குருவும் சுக்கிரனும் பகை கிரகங்கள் நம்ம பாரம்பரிய ஜோதிடத்துல இருக்குல்ல. ஏன்னா குரு வந்து தேவகுரு, பிரகஸ்பதி, அதாவது தேவர்களுக்கு குரு.
ஆமா.
சுக்கிரன் வந்து பாத்தீங்கன்னா அசுரர்களுக்கு குரு. உங்களுக்கே தெரியும் அசுரர்களுக்கு குருன்னா என்ன?
ஆமா. அசுரகுரு.
அசுரர்கள் யாரு? டெமான்ஸ். டெமான்ஸ்னா யாரு? அரக்கர்கள், அசுரர்கள். தப்பு எப்படி மாட்டிக்காம பண்றதுன்னு சொல்லி கொடுக்கிறவரு சுக்கிராச்சாரியார். ஓகே, தேவகுரு எப்படி நியாயமா இருக்கிறதுன்னு சொல்லி கொடுக்கிறவரு தேவகுரு. இப்ப இவங்க ரெண்டு பேரும் எதிரிங்களா?
ஆமா.
ஓகே, இப்ப இவங்க ரெண்டு பேருடைய காரகத்துவங்கள் இருக்குல்ல, அந்த காரகத்துவங்கள்ல ரொம்ப எளிமையான ஒரு ரெண்டு காரகத்துவம் சொல்றேன். ஒண்ணு வந்து புளி. புளி இருக்குல்ல, புளிப்பு, புளிப்பு சுவை பிளஸ் புளி, மரத்துல காய்க்கிறது பாருங்க புளி, அந்த புளி வந்து சுக்கிரனுங்க.
ஓகே. புளிப்பு. ஓகே. ஆமா.
ஓகேங்களா? மஞ்சள், மஞ்சள்னு ஒண்ணு இருக்குல்ல, நம்ம மஞ்சள் யூஸ் பண்றோம்ல, உடம்புக்கு யூஸ் பண்ற மஞ்சள் இருந்தாலும் சரி, பூஜைக்கு யூஸ் பண்ற மஞ்சள் இருந்தாலும் சரி, சமையலுக்கு யூஸ் பண்ற மஞ்சள் இருந்தாலும் சரி, மஞ்சள் கிழங்கு இருக்குல்ல, அந்த மஞ்சள் வந்து யாருன்னா குரு.
ஓகே.
இப்போ நான் என்ன சொன்னேன், குரு சுக்கிரன் நேர்மாறு ஆப்போசிட் தானே.
ஆமா.
நீங்க பாருங்க, புளியை வந்து எதற்காக பயன்படுத்துவாங்க அப்படின்னா, ஒரு விஷயம் வந்து கெட்டு போ, அதாவது எப்படின்னா கெட்டு போகக்கூடாது. எப்படி கெட்டு போகக்கூடாதுன்னா, அந்த இப்ப சமையல் இருக்குதுன்னு வச்சுங்க, அப்போ அந்த சமையல்ல காய்கறி, பழம், அந்த மாதிரி சமையலுக்கு பயன்படுத்தக்கூடிய விஷயங்கள் இருக்கு இல்லையா, குறிப்பா காய்கறின்னு வச்சுக்கோங்க, அந்த காய்கறியை புளி விட்டு கழுவுவாங்க, பார்த்துருக்கீங்களா?
சில வீடுகள்ல சில காய்களை புளியில ஊற வைப்பாங்க. கொதிக்க வச்ச புளியில வந்து இது ஊற வைப்பாங்க. புளியால சுத்தம் பண்ணுவாங்க.
ஓகே.
புளி தண்ணியில சுத்தம் பண்ணுவாங்க.
ஓகே.
சில காய்களை வந்து புளி தண்ணியில சுத்தம் பண்ணுவாங்க, புளி தண்ணியில கொதிக்க வைப்பாங்க.
ஓகே.
அதற்கு என்ன காரணம் சொல்லப்படுதுன்னா, நான் நியூட்ரிஷனிஸ்ட் கிடையாது, கேள்வி ஞானம் தான். அதுக்கு என்ன காரணம் சொல்லப்படுதுன்னா, அந்த காய்கறியில் இருக்கக்கூடிய சத்து வந்து வெளியில போகாம அந்த புளி தடுக்குமா.
ஓ!
சாதாரண தண்ணியில கொதிக்க விடுறது இருக்குல்ல, கழுவுறது இருக்குல்ல, அது இல்லாம புளி தண்ணியில கழுவுறது மூலியமா என்னன்னா, நல்ல நல்ல கிருமிகள் இருக்குல்ல, நல்ல நுண்ணுயிர் இருக்குதுல்ல ஒண்ணு. ரெண்டாவது காய்கறிகள் சத்துன்னு இருக்குல்ல, அந்த சத்து வந்து சமைக்கும் போது வெளியில போகாதான்.
ஓ! ஓகே.
ஓகேங்களா? எது சமைக்கிறதுக்கு முன்னாடி புளி கொதிக்க வச்ச அந்த புளியில போட்டு அந்த புளி தண்ணியில அந்த காயை போட்டு கொஞ்ச நேரம் கொதிக்க விட்டுருவாங்க. அதுக்கப்புறம் அந்த காயை சமையலுக்கு பயன்படுத்துவாங்க.
ஓகே.
ஓகேங்களா? சில பேர் வந்து இதை ஃபாலோ பண்றது உண்டு. ஓகேங்களா? அதே இது வந்து நான் கேட்டறிந்த தகவல். இது ஒண்ணு. மஞ்சள் யூஸ் பண்றாங்க. மஞ்சள் எதுக்கு யூஸ் பண்றாங்க? மஞ்சள் வந்து கிருமி நாசினி, ஆன்டிபயோட்டிக், பேசிக் ஆன்டிபயோட்டிக் உங்களுக்கே தெரியும்.
ஆமா. ஆமா.
எதுக்கு? வெளியிலிருந்து ஒரு கிருமி உள்ள வந்து தாக்கிடக்கூடாது. சுக்கிரன் வந்து என்ன எதுக்கு பயன்படுது? புளி. எதுக்கு? உள்ள இருக்கிற சத்து, உள்ள இருக்கிற நுண்ணுயிர் வெளியே போகக்கூடாதுன்றதுக்கு. இப்ப இது ரெண்டும் ஒன்னா?
கிடையாது.
ரெண்டு நேர்மாறு ஆப்போசிட். சுக்கிரன் வந்து எது? உள்ள இருக்கிற சத்து வெளியில போகக்கூடாதுன்றது. குரு எது? வெளியில இருக்கிற கிருமி உள்ள வந்து தாக்கிடக்கூடாதுன்றதுக்கு. ஓகேங்களா? எல்லாத்துக்கும் மேல சுக்கிரன் வந்து உங்களுக்கு வந்து சுக்கிரனும் சனி எதுக்கு வந்தா ஃப்ரிட்ஜில் நீங்க என்ன பண்ணுவீங்க? பதப்படுத்தி வைப்பீங்க.
ஆமா.
ஆனா குரு நீங்க என்ன பண்ணுவீங்க? சமைக்கும் போது ஹீட் பண்ணுவீங்க. ஓகேங்களா? சுத்தப்படுத்துறதுக்கு பயன்படுத்துவீங்க. பதப்படுத்தி வைக்கிறதுக்கு சுக்கிரன், சுத்தப்படுத்துறதுக்கு குரு. ரெண்டுமே நேருக்கு நேர் ஆப்போசிட்.
ஆமா.
ஓகேங்களா? சோ குருவும் சுக்கிரனும் இப்படிதான். அதே மாதிரி புதன் வந்து என்னன்னு பாத்தீங்கன்னா பாதரசம், சுக்கிரன் வந்து என்னன்னு பாத்தீங்கன்னா தங்கம். பாதரசத்தோட நீங்க தங்கத்தை சேர்த்தீங்க அப்படின்னு, சாரி, சுக்கிரன் வந்து வெள்ளி, குரு வந்து தங்கம்.
சுக்கிரன் உங்களுக்கு வெள்ளி இல்லைங்களா? ஓகே.
ஓகேங்களா? புதன் வந்து பாதரசம், குரு வந்து தங்கம். பாதரசத்தோட தங்கம் சேர்த்துனீங்கன்னு வச்சுக்கோங்க, அவ்வளவுதான், தங்கம் காலி.
ஆமா.
புதன் குருவுமே எதிர் எதிர் கிரகங்க. குருவுக்கு புதன் பாதகாதிபதி, புதனுடைய ரெண்டு வீட்டுக்கும் குரு பாதகாதிபதி.
ஆமா.
ஓகேங்களா? இப்படி கிரகத்தினுடைய காரகத்துவம் எடுத்துக்கிட்டீங்கன்னா அது உலோகமா இருக்கட்டும், ரசாயனமா இருக்கட்டும், ரசவாதமா இருக்கட்டும், மருத்துவமா இருக்கட்டும், வெளி பொருட்களா இருக்கட்டும், உயிருள்ள மனிதர்களாகட்டும், எல்லாத்துலயுமே பாத்தீங்கன்னா ஒண்ணுத்துக்கு இன்னொன்னு பாதகமா தான் இருக்கும்.
ஓகே.
ஓகேங்களா? அதை வந்து காரகத்துவங்களை அப்சர்வ் பண்ணி காரகத்துவங்களை நிறைய படிக்கிறவங்களுக்கும் படிச்சு அதை கம்பேர் பண்றவங்களுக்கும் புரியும்.
ஓ!
ஆமா.
சூப்பர். ஓகே.
ஸோ இப்போ இன்னைக்கு டாபிக்ல நீங்க மிதுனம் பத்தி தெரிஞ்சுக்கிட்டீங்க, மற்ற வீட்டுக்கும் மிதுனத்துக்கும் இருக்கக்கூடிய ரிலேஷன்ஷிப் பத்தி தெரிஞ்சுக்கிட்டீங்க. அது சார்ந்து ஏதாச்சும் சந்தேகம் இருக்குதுன்னா தாராளமாக கேட்கலாம்.
ஓகே. உங்ககிட்ட கிளாஸ் சேரணும், வாஸ்து மட்டும் தனியா கன்சல்டேஷன் பண்ணணும்னா அதுக்கு என்ன?
அதுக்கு ஒரு தேவை இருக்கணும். என்ன தேவை அப்படின்னு பாத்தீங்கன்னா, நீங்க இதுக்கு முன்னாடி நீங்க வீடு கட்டல, இதுக்கப்புறமா தான் நீங்க வீடு கட்ட போறீங்க, உங்ககிட்ட ஒரு பிளான் இருக்கு, அது வந்து கரெக்டா இருக்கா இல்லையான்னு தெரியலன்னா நீங்க எங்கிட்ட வாஸ்து செக் பண்ணிக்கலாம். ஒண்ணு. ரெண்டாவது, இன்னும் செகண்ட் கண்டிஷன்ல என்னன்னா, ஏற்கனவே கட்டின வீட்டுல நீங்க இடிச்சு சில மாறுதல்கள் பண்ண போறீங்க, நீங்க இடிச்சு கட்ட போறீங்க அப்படின்னா அப்ப என்கிட்ட கேட்கலாம்.
ஓகே. ஓகே.
ஆனா நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா வீடு கட்டிடுவாங்க. சார் நீங்க சொன்ன வாஸ்து பீடல ஏற்கனவே என் வீட்லயே இருக்கு சார், நான் என்ன சார் பண்ணுவேன், அதை நிவர்த்தி பண்றதுக்கு பரிகாரம் சொல்லுங்க.
அதை நிவர்த்தி பண்றதுக்கு பரிகாரம் கேட்டுருவோம்.
சத்தியமா அந்த மாதிரி பரிகாரம்லாம் என்கிட்ட கிடையாதுமா, அந்த மாதிரி ஏமாத்துற வேலைலாம் நான் பாக்குறது கிடையாது. ஃப்ரெஷ்ஷா நீங்க வீடு கட்ட போறீங்க, மனை வாங்கி வீடு கட்ட போறீங்கன்னா என்கிட்ட நீங்க வாஸ்து கேட்கலாம்.
ஓகே.
இல்ல கட்டின வீட்டை இடிச்சு அது மறுசீரமைத்து நீங்க கட்ட போறீங்க அப்படின்னா அந்த டைம் நீங்க என்கிட்ட வாஸ்து கேட்கலாம். இந்த ரெண்டு விஷயத்துக்காக மட்டும்தான் வாஸ்து பயன்படும்.
ஓகே.
வாஸ்துன்றது ரெண்டே ரெண்டு தான். நாம உயிர் வாழும் வீடு இந்த கட்டடம், நம் உயிர் வாழும் வீடு இந்த தேகம், இந்த ரெண்டுத்தினுடைய ஃப்ரீக்வன்சி ஒத்து போகணும். ஒத்து போச்சுன்னா அது நல்ல வாஸ்து, இல்லைன்னா வாஸ்து சரியில்லைன்னு அர்த்தம்.
ஓகே. இது வெறும் வாஸ்துவை நீங்க மரபணு ஜோதிடத்தோட வகுப்பு எடுத்திருக்கீங்களா?
வாஸ்துவை டிஎன்ஏ அஸ்ட்ராலஜியோட சம்பந்தப்படுத்தி அதுக்கு அது ஒரு பெரிய இருக்கு. நம்மளுடைய டிஎன்ஏ அஸ்ட்ராலஜி கோர்ஸ்ல அது ஒரு பகுதியா வருது.
ஓகே.
எப்படி நியூமராலஜி ஒரு பகுதியா வருதோ, தசாபுத்தி ஒரு பகுதியா வருதோ, திருமண பொருத்தம் ஒரு பகுதியா, திருமண கொடுப்பனை ஒரு பகுதியா வருதோ, அந்த மாதிரி வாஸ்துக்குன்னு ஒரு தனி செக்ஷனே இருக்கு. இப்போ அதெல்லாம் கத்துக்கணும். அந்த திருமண கொடுப்பனை, இந்த வாஸ்து, டிஎன்ஏக்குள்ள இருக்கக்கூடிய நியூமராலஜி, டிஎன்ஏக்குள்ள இருக்கக்கூடிய வாஸ்து, டிஎன்ஏக்குள்ள இருக்கக்கூடிய தசாபுத்தி கான்செப்ட், டிஎன்ஏ அஸ்ட்ராலஜிக்குள்ள இருக்கக்கூடிய தசாபுத்தி கான்செப்ட், இதெல்லாம் நீங்க வந்து கத்துக்கணும் அப்படின்னா நீங்க தாராளமா நம்மளுடைய ரெக்கார்டட் வீடியோ கிளாஸஸ் வாங்கலாம். அதுல எல்லாமே இருக்கு, எல்லா தொகுப்பும் இருக்கு.
ஓகேங்க. Super sir. அதுக்கு எப்படி உங்ககிட்ட கான்டாக்ட் பண்றது?
ஆமா, கன்சல்டேஷன் பண்ணணும்னா 8608077781. நீங்க ரெக்கார்டட் வீடியோ கிளாஸஸ் வேணும்னாலும் அதே நம்பர் 8608077781 அந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. அதுக்கான டீடைல்ஸ் நான் உங்களுக்கு அப்டேட் பண்றேன்.
ஓகேங்க சார். நன்றிங்க சார்.
நன்றி.